இந்த பதிவில் மேஷ ராசியில் பிறந்தவங்களுடைய ஒரு முழு குணங்கள் பற்றி, அவங்களுடைய வாழ்க்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் மேஷ ராசியில் பிறந்தவங்க ஒரு சராசரியான உயரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். உடல் பருமனாகவும் இல்லாமல் ரொம்ப ஒல்லியாகவும் இல்லாமல் கொஞ்சம் சமமான உடம்பை வச்சுருப்பாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். உடம்புல வந்து சில காயம், தழும்பு இந்த மாதிரியா இருக்கும். மூக்கு கொஞ்சம் தட்டையான மூக்கு, வட்டமான கண்கள் இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும். கொஞ்சம் நீட்டான கழுத்து, கொஞ்சம் அகன்ற தலைகள், சிலருக்கு வந்து சுருண்ட முடி கூட இருக்கும். அடர்த்தியான புருவங்கள் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாங்க. அது நீண்ட கால்கள் இருந்தாலும் இந்த கால்கள் வந்து கொஞ்சம் பலவீனம் இல்லாமல் கூட இருக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த மேஷராசிக்காரங்களுக்கு பொருந்துங்க. உடம்புல வந்து மச்சம் இல்லாமல் மேஷராசிக்காரங்க இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்பட்ட காயங்கள், அந்த வடுக்கள்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் தெரியும்படியாகவே இருக்கும். வயதாகினாலுமே கூட இந்த இளமையின் ஜாடையிலேயே இருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசி நம்ம சொல்லலாம். அப்புறம் வேகமாக சாப்பிடுவாங்க. சூடாக சாப்பிட்றதுனா இவங்களுக்கு கொஞ்சம் ரொம்பவே பிடிக்குங்க. வெயில் காலத்துலேயும் கூட கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி விருப்பப்படக்கூடிய ராசி தான். காய்கறிலாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சுவையான உணவில் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் விருப்பம் அதிகமாகவே இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க தண்ணியில் கொஞ்சம் அலர்ஜி அப்படின்ற மாதிரி கூட சில கேஸ்லாம் இருக்குங்க. பெரும்பாலும் வந்து இவங்க தண்ணியில் அலர்ஜிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். மூல நோய், உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் இவங்களுக்கு வர்றதுக்கு காரணமே வந்து இவங்க அதிகமாக வந்து தண்ணியில் அலர்ஜி இருக்கிறதுனால கூட இவங்க நம்ம இந்த மாதிரி அமைப்பை இவங்க பெற்றுடுவாங்க. பிறகு பார்த்தீங்கன்னாக்க பரபரப்பாக செயல்படுறதுல இந்த மேஷராசிக்காரங்க மாதிரி வேற யாருமே நம்ம உதாரணம் காட்ட முடியாதுங்க. திடீர்னு உணர்ச்சி வசப்படுறது, அப்புறம் ஓய்வு இல்லாமல் சதா எதையாவது செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய சிந்தனை அவங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்குங்க. எவ்வளோ வேகமாக கோவப்படுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கோபத்திலிருந்து சமாதானமாகக்கூடியதும் ரொம்ப விரைவாகவே சமாதானமாகக்கூடிய மனோபாவம் கொண்டவங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். சிலர் வந்து அந்த இரும்பு இதயம் படைத்தவர்கள் அப்படிங்கிற பேரை கூட நம்ம சிலர் வாங்குவாங்க. அப்புறம் கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிறது. உண்மையிலே இவங்க வந்து கொஞ்சம் இரக்கமானவங்க தாங்க. இவங்களுடைய சண்டை பிடிக்கிற தன்மை, இவங்க கலகப்பிரியம் அப்படிங்கிற பேர்னால இவங்க வந்து கொஞ்சம் வந்து அடங்காதவங்க அப்படிங்கிற பேரை வந்து வாங்கிடுவாங்க. அப்புறம் தைரியசாலி, புகழ்றதுன்னா மற்றவங்க இவங்களை புகழ்ந்தாங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்குங்க. பின்விளைவுகள் பற்றி எதுவுமே யோசிக்காமல் ஒரு விஷயத்த வந்து செய்கிறாங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் மேசராசியில் வர்றவங்க மெஜாரிட்டியாக அவங்களுக்கு பொருந்தும். வயதானாலும் அந்த இளமையில் தோற்றத்தில் இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் எவ்வளவு வயதானாலுமே இந்த குழந்தைத்தனம் வந்து இவங்க கூடவே வந்துக்கிட்டே இருக்குங்க.
இந்த நடை உடை பேச்செல்லாம் வந்து ஒரு மிடுக்கிடும்படியாக இருக்கும். ரொம்ப சிக்கனமானவங்க, கஞ்சித்தனமானவங்கன்னு கூட சில பேர்கிட்ட இவங்க பேர் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவசியம்னு வரும்போது ரொம்ப தாராளமாக செலவு பண்ணிடுவாங்க. தேவைக்கு அதிகமாக சில விஷயங்கள்லாம் வாங்கி பயன்படுத்தாமல் வச்சுருப்பாங்க. எதுலுமே நிதானம் இழந்து கொஞ்சம் காணப்படக்கூடிய அமைப்பும் வந்து இந்த மேஷராசியில் இருக்கவங்களுக்கு இருக்குங்க. அவசரப்பட்டு மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு போனாங்கன்னாக்க அங்கே இவங்க மாட்டிக்கிட்டு சில விவகாரத்தில் மாட்டிக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னாக்க அவங்ககிட்ட வந்து அன்பா பாசமாக ஒருத்தவங்க நடந்துக்கிறாங்கன்னா அவங்கள கடைசி வரைக்கும் ஒரு ஆதரவாகவே இருப்பாங்க. அவங்களுக்காக எது வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை கொண்டவங்க மேஷராசியில் பிறந்தவங்க. இவங்களுக்கு ஒருத்தவங்க நல்லதே செய்கிறாங்கன்னா பாருங்களேன், அவங்கக்கிட்ட கூட சில நேரங்களில் வந்து வெறுக்கும்படியே நடந்துக்குவாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட கருத்துக்களை வந்து இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத ஒரு காரணமாக எடுத்துக்குவாங்க. ஓரளவு கல்வி அறிவு இருக்கக்கூடிய இவங்களுக்கு அனுபவ அறிவுங்கிறது அளவுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாங்க. இந்த தைரியசாலி, விவேகம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய, துணிவு நிறைந்தவங்க, நம்பிக்கை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு, விடாமுயற்சி, நல்ல வெற்றி அடையக்கூடியவங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். பெண்களை சுலபமாக கவரும் சக்தி இவங்களுக்கு இருக்கும்னு நம்ம ஒரு சொல்லக்கூடிய ஆதிக்கம் பெற்ற ராசி தான் இந்த மேஷம். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா விதவை பெண்களை வந்து திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி கூட விரும்புவாங்க. இவங்களுக்கு மனைவியுடன் அடிக்கடி சண்டை போடுற மாதிரி சில அமைப்புகள் ஏற்படும். இவங்க திருமண வாழ்க்கைங்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையாக இருக்குங்கிறது நம்ம கேரண்டியாக சொல்ல முடியாதுங்க. சில சமயங்களில் மனைவியை வந்து பிரிந்து இருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னாக்க மேஷ ராசியில பொருந்தும். இளமையிலே பெற்றோரிடமிருந்து பிரிந்து வாழ்வாங்க. பொதுவாக இவங்க வந்து ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. சில சமயங்களில் வந்து சுதந்திரமான வாழ்க்கை வேணும் அப்படிங்கிறதுனால அதில் ஆசைப்பட்டு பெற்றோர்களெல்லாம் பிரிஞ்சு வாழ்வாங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். சகோதரர்களால் இவங்களுக்கு வந்து பெருசாக எதுவும் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டாலும் இவங்களால சகோதரர்களுக்கு சில ஆதாயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு பெற்றவங்க தான் இந்த மேஷ ராசியில் இருக்கிறவங்க. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீகம், தொண்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிக ஆர்வம் மிக்கவர்களை நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்க மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பொதுவான குணங்கள். சிலருடைய லக்னம் நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி, செவ்வாய் இருக்கிற வீட்டுக்கு தகுந்த மாதிரி சில மாறுதல்கள் ஏற்படும். மேலும் அடுத்து ஒரு ராசி பலன்கள் பற்றிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற